ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நீ கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்கின்றாய் என்ற விரக்தியில் இருக்கின்றாயா? என்ன இந்த வாழ்க்கை என்று உன் மனதிற்குள் தோன்றுகின்றதா? என்னப்பா, ஏன் இவ்வாறு என்னை சோதிக்கிறீர்கள்? உங்களுடைய கருணை பார்வை என் மீது படாதா? எப்பொழுதப்பா எனக்கு விடிவு காலம் வரும் என்று கேட்கின்றாயா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலும் இன்று நல்ல நாட்களாக அமைய வேண்டும், இன்று எந்தவித பிரச்சனையும் வரக்கூடாது என்று நினைக்கின்றேன். ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனை என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றது. அதை எப்படி சமாளிக்க வேண்டும் என்று தெரியாமல் திக்கற்ற காடுகளில் நிற்பது போல நிற்கின்றேன். உங்களுடைய கருணை பார்வை என் மீது பட்டு என்னுடைய வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் வராதா அப்பா என்றுதானே ஏங்குகின்றாய். என் தங்கமே, உனக்காகவே உன்னிடம் பேசவே உன் அப்பா நான் வந்துள்ளேன். நான் சொல்லும் இந்த மந்திரத்தை இன்று இரவே 3 முறை கூறிவிடு. கூறிவிட்டு பின்பு இன்று இரவு நன்றாக உறக்கம் கொள் தங்கமே. அடுத்த 24 மணி நேரத்தில் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நீண்ட நாட்களாக ஏங்கிய ஒரு நற்செய்தி உன்னை தேடி வரும். என் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து இம்மந்திரத்தை 3 முறை சொல் தங்கமே. அம்மந்திரம் இதோ. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகேஸ்வர புத்ராய தீமஹி தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகேஸ்வர புத்ராய தீமஹி தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகேஸ்வர புத்ராய தீமஹி தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத். இம்மந்திரத்தை இன்று இரவுக்குள் 3 முறை கூறிவிடு தங்கமே. நிச்சயம் நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த அந்த நற்செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. நீ எப்பொழுது என்னை நினைக்கின்றாயோ அப்பொழுதே என்னுடைய கருணை பார்வை முழுவதுமாக உன் மீது பட்டுவிட்டது. பின்பு ஏன் இன்னும் கலக்கம் கொள்கின்றாய்? அனைத்தையும் நான் சரி செய்து விடுகின்றேன். நீ சந்தோஷமாக வாழ்வதற்கு நான் உதவி புரிகின்றேன். நீ எதிர்பார்த்த புதிய வாழ்க்கை, உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரப்போகின்றது. நீ விரும்பிய வாழ்க்கையையும் விரும்பிய நிரந்தர பணியையும் நிரந்தர வருமானத்தையும் தந்து துயரங்களிலிருந்து விடுவித்து உயர்ந்த நிலைக்கு உன்னை கூடிய விரைவில் கொண்டு வருவேன். அதுவரை கண் கலங்காமல் நம்பிக்கை இழக்காமல் பொறுமையாக காத்து கொண்டிரு தங்கமே. பல வருடங்களாக உன் வாழ்க்கையில் இருந்த இருள் இப்பொழுதில் இருந்தே மறைய துவங்கும். சந்தோஷம் உன்னுடைய வாழ்க்கையில் வீச துவங்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.